துறையைச் சார்ந்த பல்வேறு துறைகளில் பணியாற்றிக் கொண்டிருக்கிற ஆளுமைகளே தமிழ் சந்தங்களும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய தயாரிப்பாளருக்கும் இயக்குனர் இருவருக்கும் முதலில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நேர நெருக்கடிதான் பனிரெண்டு மணிக்கு இன்னொரு நிகழ்வில் நான் பங்கேற்க ஒப்புதல் அளித்திருக்கிறேன் விரைந்து செல்ல வேண்டும் என்கிற ஒரு பதற்றத்தில் உங்கள் முன்னால் நிற்கிறேன் நெஞ்சு இல்லையே இன்னும் இந்த தலைப்பே திரைப்பட தயாரிப்பாளருக்கும் இயக்குநர்களுக்கும் இத்தகைய சமூக பொறுப்புணர்வு இருக்கிறது என்பதை நமக்கு உணர்த்துகிறேன் தலைப்பை தேர்வு செய்ததில் இருந்தே பொறுப்புள்ளவர்கள் என்பதை நம்மால் உணர முடிக்க மகாகவி பாரதி எவ்வளவோ பாடல்களை பாடியிருக்கிறார் தேச தேசிய உணர்ச்சிகளை தூண்டியிருக்கிறார் இன்னும் அவருடைய பாடல்கள் உயிர்ப்போடு இருக்கின்றன அவற்றில் மிகவும் உயிர்ப்பான வரிகளில் ஒன்று நெஞ்சு கொடுத்ததில்லையே இந்த நினைக்கட்ட மாந்தரை நினைத்தாலே என்ற சொற்றுடர்கள் இது மிகவும் புகழ்பெற்ற சொற்றொடர் இலக்கிய தளத்தில் மட்டுமல்ல சமூக தளத்தில் அரசியல் தளத்தில் அனைவரும் அறிந்த ஒரு சொற்றொடர் நிலைகட்ட மாந்தர் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கார் பாரதியார் ஆங்கிலத்திலே ஒரு ஸ்டெடி இல்லாதான் சொன்னோம் எதுவும் ஸ்டெடியா இருக்க மாட்டான் ஒரு பிடிப்பு இருக்காது ஒரு உறுதிப்பாடு இருக்காது ஒரு நிலையான மனநிலை கொண்டவர் இல்லை யாராவது சொன்னா உடனே அவன் மாறி நாமும் சொன்னோம்னா அதுக்கு தெரியும் மாறி ாயிரும் அப்படிப்பட்ட மனிதர்களைத்தான் நிலை கட்ட மாந்தர் என்று பாரதி ஒரு முடிவெடுத்தால் அதில் உறுதியாக இருக்க வேண்டும் ஒரு கொள்கையை ஏற்றுக்கொண்டால் அதில் உறுதியாக இருக்க வேண்டும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை சொல்லுகிற போது அதற்கேற்ப மாறிவிடக் கூடாது நம்முடைய நிலைப்பாட்டில் நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் அப்படி இல்லை என்றால் அப்படிப்பட்ட மனநிலை உள்ளவர்களை நிலைகட்ட கோபத்தோடு கோபத்தோடுதான் இதை செல் ஆதங்கப்பட்டுத்தான் சான் மானுட உளவியல் இப்படிப்பட்டதாக இருக்கிறதே என்ற வேதனையை எல்லா தளங்களிலும் இது பொருந்தும் வெறும் சமூக தலைக்கு மட்டும் மனித இயல்பாக இருக்கிறது தமிழர்களுக்கு மட்டுமல்ல உலகம் முழுவதும் இருக்கும் அதனால் தான் பல்வேறு பிரச்சனைகளை நாம் எதிர்கொள்ள நேரிடும் அப்படி மகாதவி எந்த பொருளில் ஆதங்கப்பட்டாலும் தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்தக்கூடிய இந்த வரிகளை பதிவு செய்தானோ அதை உள்வாங்கிக் கொண்டு அதே உணர்வோடு அதே ஆதங்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் சமூக பொறுப்புணர்வோடு இயக்குனர்களும் சரி தயாரிப்பாளரும் சரி ஒன்றாக கூட்டு சேர்ந்து இதை உருவாக்கி கொடுத்தார்கள் இயக்குனர் பேசும்போதும் தயாரிப்பாளர் பேசும்போதும் ஒன்று சொன்னார்கள் எங்களுக்கு எந்த வணிக நோக்கமும் இல்லை ஒரு படம் எடுத்தாலும் அது சமூகத்திற்கு நலம் பயக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் அண்ணன் பொருசுதாஸ் அவர்களின் சொத்து வாக்கு மூலம் அதே போல இங்கே ராயிஸ்டன் பேசுகிறார் என்று சொன்னார் அடுத்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கிறதோ கிடைக்கவில்லையோ ஒரு படம் நாங்கள் எடுத்தாலும் அந்த படம் ஒரு சோசியல் மெசேஜ் கன்வே பண்ணக்கூடியதாக இருக்க வேண்டும் சமூகத்திற்கான ஒரு செய்தியை சொல்லக்கூடியதாக இருக்க வேண்டும் இதுதான் என்னுடைய நோக்கம் அவர் இங்கே தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படு வெளிப்படுத்தினார் இந்த படத்தை தயாரித்திருப்ப தயாரித்திருக்கக்கூடிய அனைவருமே உருவாக்கி இருக்கக்கூடிய அனைவருமே இதில் ஈடுபட்டு பணியாற்றி இருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த சமூகத்தில் ஒரு முற்போக்கான மாற்றம் நிகழ வேண்டும் நல்ல மாற்றம் நிகழ வேண்டும் என்கிற ஒரு கவலை இருப்பது வெளிப்படுகிறது இளம் தலைமுறையினருக்கு இப்படிப்பட்ட ஒரு பொறுப்புணர்வு இருப்பது நமக்கு நம்பிக்கையை தருகிறது அதற்காக முதலில் உங்களை நாம் பாராட்டுகிறோம் உங்கள் உணர்வுகளையும் உங்களுடைய பொறுப்புணர்வுகளையும் உங்களுடைய பார்வையையும் நான் பார்க்கிறோம் ஒரு நல்ல கிளியர் மெசேஜ் லவ் என்பது உலகம் முழுவதும் திரைப்படங்களுக்கான ஒரு கருப்பு தமிழ் திரைப்படத்திற்கு மட்டுமல்ல உலகம் முழுவதும் எல்லா திரை உலகங்களும் காதலை மையப்படுத்தி பல்லாயிரக்கணக்கான திரைப்படங்கள் படைக்கப்பட்டிருக்கும் என வெளிவந்திருக்கிறார் இன்னும் இன்னும் இது கருப்பொருளாகவே இயங்கிக் கொண்டே இருக்கும் இன்னும் பல ஆயிரம் படங்கள் வந்து கொண்டே இருக்கும் அவ்வளவு பெரிய ரிசோர்ஸ் நவ் ஒவ்வொரு கோணத்தில் ஒவ்வொருவரும் பார்க்க முடியும் அதற்கு ஒரு மல்டி டைமென்ஷன் இருக்கிறது காலத்திற்கேற்ப அதை வெவ்வேறு கோணங்களில் நாம் பார்க்க முடியும் மக்களிடத்திலே அதை காட்ட முடியும் இவர்கள் அந்த காதலை வணிக பொருளாக பார்க்காமல் சமூக மாற்றத்திற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவியாக ஒரு உந்து சக்தியாக பயன்படுத்த வேண்டும் சமூகத்தில் இருக்கிற யதார்த்த நிலைதான் அதை எப்படி முற்போக்கு பார்வையோடு பொருத்தி மக்களிடத்தில் வெளிப்படுத்துவது து என்றால் முயற்சியில் ஈடு காதல் மனிதன் தோன்றிய காலத்தில் இருந்து இருக்கிறது மனித குலத்துக்கு மட்டுமல்ல எல்லா உயிரினங்களும் இருக்கிற ஒரு உணர்வு ஒரு ஒரு அது இயல்பான பண்பு வலிந்து யாராலும் உருவாக்க முடியாது தாய் எப்படி அது ஒரு இயல்பான பண்பு அதுதான் இயங்கியல் அதே போல காதல் என்பதும் ஒரு இயங்கியல் பண்பு அது ஒரு நெலக்டிக் கேரக்டர் அது யாரும் ஆர்டிபிஷியலாக ஒருத்த வந்து நல்ல நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டானாக்கா அவன் உடனே காதலிக்கப்படுவான்னு அர்த்தம் கிடையாது ஒரு பெண் நல்ல அழகா தன்னை தோற்றப்படுத்திக் கொள்கிறாள் என்பதனால் அவர் அவளை எல்லோரும் காதலிப்பார்கள் என்று பொருள் தோற்றம் அதிலே முக்கியமானதல்ல காதல் என்பது மிகவும் ஆழமான ஒரு உணர்வு நுட்பமான ஒரு உணர்வு அது ஒரு இயங்கியல் பண்பு ஆனால் அது எத்தகைய பிரச்சனைகளை சமூகத்தில் ஏற்படுத்துகிறது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது காதலிக்கிற போது என்ன பிரச்சனைகள் காதலித்த பிறகு திருமணம் நடந்த பிறகு என்னென்ன பிரச்சனைகள் இவை எதன் பின்னணியில் நிகழ்கின்றன இவற்றை நம்மால் தொகுத்து பார்க்க முடியாது நாம் பிரச்சனைகளுக்குள்ளேயே கலைஞர்களால் தான் படைப்பாளர்களால் தான் வெளியிலிருந்து அதை கவனித்து அதை எந்த கோணத்தில் மக்களிடத்திலே உருவகப்படுத்தி காட்ட முடியும் என்கிற ஆற்றல் இன்று அப்படித்தான் இன்றைக்கு இயக்குநர்கள் இதை போஸ்ட் மேரேஜ் அடிப்படையிலே காதலுக்கு பிறகு திருமணத்திற்கு பிறகு அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சமூக பிரச்சனையை மையப்படுத்தி எல்லோரும் ஏற்கனவே பேசியிருக்கிறார்கள் என்றாலும் கூட ஆணவ கொலைகள் நாங்கள் ஒரு புதிய கோணத்தில் இதை மக்களுக்கு சொல்ல விரும்புகிறோம் அதுதான் இந்த படம் குறிப்பிட்டிருக்கிறார்கள் படம் பார்த்த பிறகுதான் நமக்கு தெரியும் ஆணவ கொலை என்று நான் சொல்லுவேன் ஆங்கிலத்தில் ஆனர் என்பது கௌரவம் என்று தமிழ் பெறு அதனால் கௌரவ கொலைகள் என்று நீண்ட காலம் இதில் என்ன கௌரவம் இருக்கிறது நான் முதன் முதலில் இதைப் பற்றி எழுதுகிற போது இதை வரத்து கௌரவ கொலைகள் என்று எழுதினேன் கௌரவ கொலைகள் இல்லை வரத்து கௌரவ கொலைகள் அப்படிதான் நான் எழுதினேன் வரட்டுத்தரமான ஒரு கௌரவம் நான் பெற்ற பிள்ளையை விட பத்து மாதம் சுமந்து ஈண்டெடுத்து பாலூட்டி தாளாத்தி சீராட்டி வளர்க்க பிள்ளையை சாதிக்காக சமூகத்திற்காக அவன் என்ன நினைப்பானோ இவன் என்ன நினைப்பானோ ஊர் என்ன சொல்லுமோ என்று உருவாக்கி வைத்திருக்கிற ஒரு ஈகோ பெற்ற பிள்ளையை கூட கொடூரமாக படுகொலை செய்யக்கூடிய அளவுக்கு உந்தி தள்ளுகிறது அந்த கௌரவம் எப்படி சரியான கௌரவமாக இருக்க முடியும் எனவே அது பால்ஸ் பிரஸ்டீச் அது வந்து ஒரு வரட்டு கௌரவம் வரட்டு கௌரவத்திற்காக பெற்ற பிள்ளைகளை கூட படுகொலை செய்கிறார்களே என்ற ஒரு வழி நமக்கு அதை ஆணவ கொலை என்று இப்போது அழைக்கிறது விடுதலை சிறுத்தைகளின் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் இந்த சொல்லாடலை முதலில் பயன்படுத்தி எல்லோரும் நாம் பயன்படுத்தும் ஆணவ கொலை படவகை இருக்கிறது நெர்சிக்குள்ளையும் இருக்கிறது கருணை கொலை இருக்கு நூறு வயசு போச்சு ஆனா சாக மாட்டேங்கிறேன் அவரால் எழுந்திருக்க முடியல கடுக்கையே மலை ஜலம் சுத்தம் செய்ய முடியல உணவும் சரியா உள்வாங்கல ஆனா உயிர் கிடைக்கும் அந்த காலத்துல இந்த மாதிரி இருக்கிறவங்கள முதுமக்கள் தாழின்னு ஒண்ணு கண்டுபிடிச்சு பெரிய பானைக்குள்ள அவங்கள உயிரோட வச்சு அப்படியே மண்ணுக்குள்ள புதைச்சுவாங்க கருணை குலையது ஏன்னா அவங்களுக்கு சாக மாட்டாங்க இயற்கையாக சாக மாட்டாங்க அப்பெல்லாம் இந்த மாதிரி ஊசி போட்டு கொள்றது மருந்து கொடுத்து கொள்றது இவோட இருப்பாங்க ஆனா ஒரு பானைக்குள்ள வச்சி மீற இலக்கியம் கிராமப்புறங்கள்ல வந்து ஒரு தடுமாட்டு பாட்டுத் தருவை நான் சொன்ன இந்த பகுதிலே சீம சீமக்கருவை அந்த அந்த காய அந்த காய அரைச்சி தடைய தடையின்னாங்கன்னா கொஞ்ச நேரத்துல ஒரு ரெண்டு மணி நேரத்துல அவனுக்கு தண்ணி மாதிரி பிடிச்சி இறந்து ஏன்னா அவங்க சாகு அவங்க சாகுவாங்க தொண்ணூறு வயசு ஆயிடுச்சு நூறு வயசு ஆச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது அவங்க வச்சு பராமரிக்க முடியும் சில பேர் வந்து அதை விட ரொம்ப இடம் வயதிலே கூட மெயின்டைன் பண்ண முடியாது மனநலம் பார்த்து அவங்களுக்கு வந்து ரொம்ப இருப்பாங்க பண்ண முடியாது பராமரிக்க முடியாது அத மெர்சி கில்லிங் அப்படின்னு சொல்றாங்க கருணை கருணைக்குறை இது வந்து ஆணர் கில்லிங் மெர்சி கில்லிங் என்பது இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கிறது என்பது உலகம் முழுவதும் இருக்கிறதா என்றால் முற்போக்கு சிந்தனைகள் வளர்ந்து சமூகத்தில் ஈக்வாலிட்டி வளர்ந்து இருக்கிற சமூகத்தில் கிடையாது ஜெண்டர் ஈக்வாலிட்டி உள்ள சமூகத்தில் இருக்கிற ரெண்டு பேரும் படிக்கிறோம் ரெண்டு பேரும் வேலைக்கு போறோம் ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறோம் என்று எந்த சமூகத்தில் ஆண் பெண் பாகுபாடு இல்லாமல் இருக்கிறதோ இந்த பாகுபாடு இல்லாத பங்குக்கு ஆணத்தில் இருக்கிறது இங்க இன்ஃபான்டிசைடு இருக்கு சிசு கொலை கொலை செய்யக்கூடிய நிலை இருக்கு வயிற்றுல இருக்கும் போதே அபாஷம் பண்றது பெண் குழந்தையா இருந்த பெண் குழந்தைகளை வயிற்றுல இருக்கும் போதே கண்டுபிடிச்சு உணர்றாங்க பிறந்த உடனேயே கண்டிப்பான என்ற இந்த நம்முடைய சமூகத்தின் மிகப்பெரிய களங்கம் முற்போக்கு சிந்தனை இல்லாமல் இருக்கிறது பழமைவாத சிந்தனைக்கு மூழ்கி கிடக்கிறது பெண்களை எந்த அளவுக்கு ஒரு சுமையாக கருதுகிறது ஆணாதிக்கும் இந்த அளவுக்கு இங்கே மேடோங்கி இருக்கிறது இது போன்ற மூட நம்பிக்கைகள் எந்த அளவுக்கு இங்கே நலிந்து கிடக்கிறது என்பதற்கு இந்த இரண்டும் என்ற ஆணவ கொலையும் சிசு கொலையும் என்னுடைய அனுபவத்திலும் சொல்லுகிறேன் இந்தியாவில்தான் அதிகம் இருக்கிறான் என்று தெரியும் நம்முடைய நாட்டில்தான் நம்முடைய தேசத்தை தான் இவை இரண்டும் மிக அதிகமாக இங்கும் சாட்சியங்களாக இருக்கும் இந்த இரண்டையும் நாம் அழித்தொழிக்க வேண்டும் தொடை தெரிய வேண்டும் ஜெண்டர் ஈக்வாலிட்டி என்கிற ஒரு விழிப்புணர்வு நமக்கு தேவை சப்ஜெக்ட பேசும்போது லவ் சப்ஜெக்ட பேசுகிற போது அண்ணன் கலைப்புடி சேகர் ரொம்ப அருமையான ஒரு கருத்து சொன்னார் எனக்கு நாற்பத்தி நாலு வயசு நான் நாற்பத்தி நாலு வயசுல ஒரு ஹீரோவ நடிச்சேன் ஏன் என்னுடைய வயதுக்கு தகுந்த மாதிரிதான் நான் வந்து படத்துல கூட என்னை தோற்றப்படுத்தணும் நான் வந்து எனக்கு இணைவா நடித்த நாயகியை நான் தொடவே இல்ல தாலி கட்டினதோட சரி இது என்னன்னா பெண்களை எப்படி மதிக்கிறோங்கிற ஒரு உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய அந்த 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 புரிதல் இதுதான் ஜெண்டர் ஈக்வாலிட்டிக்கான மிக முக்கியமான ஒரு புள்ளி பெண்களை வெறும் கமாடிட்டியா ஒரு கமர்ஷியல் கமாடிட்டியா பார்க்கக்கூடாது அவங்கள ரொம்ப செக்ஸியா காட்டி படத்த விடை போக வச்சலாம் அப்படின்னு ஒரு தயாரிப்பாளரோ ஒரு இயக்குநரோ பார்க்க கூடாது கதாநாயகனுக்கு இணையானவர்கள் தான் கதாநாயகம் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி உணர்வுதான் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான சென்டிமெண்ட்ஸ் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான டிக்னிட்டி சமூகத்தில் இருக்கும் அதை வந்து நாம் மதிக்கணும் எந்த சமூகத்தில் எந்த ஈக்வாலிட்டி இல்லையோ அந்த சமூகத்தில் தானத்திலையும் இருக்கும் ஆணவ கொலையும் இருக்கும் சிசு கொலையும் இதை வந்து நம்ம விவாதிக்க வேண்டியிருக்கு பேச வேண்டியிருக்கு உரையாடலுக்கு உட்படுத்த வேண்டியிருக்கு ஏற்கனவே நிறைய பேர் ஆனார் கிள்ளை பற்றி படம் எடுத்துட்டாங்க மருந்து இன்னும் இன்னும் நூற்றுக்கணக்கான திரைப்படங்கள் தேவைப்படுகின்றன இந்த உரையாடல்களை நிகழ்த்துவோம் வெவ்வேறு ஆங்கில வெவ்வேறு கோணங்களில் இது வந்து நான் பேசணும் என்ன ஏன் இதை வந்து நாங்க வந்து வேண்டாம் சொல்றோம் பெற்றவங்க கேட்ட கேட்டா அவங்க வளர்த்து பாரு அப்பதான் உனக்கு தெரியும் யாரும் அப்படிதான் நினைச்சு இந்த பெண்ணை காதலிச்சா அவங்க வீட்டுக்கு சொத்து அள்ளிட்டு போலாம் அந்த பெண்ணை காதலிச்சா சாதியை அப்படி அப்படிலாம் யாரும் அப்படி அப்படிலாம் பண்ண முடியாது ரொம்ப கற்பிதம் கற்பிதம் காதல் இயல்பா தோன்றுகிறது ஆனா அதுக்கு நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறது காரணம் ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய சோசியல் ஸ்ட்ரக்சர் சமூக கட்டமைப்பு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான ஒரு கௌரவம் இங்கே நம்ம பிறக்கிறது முன்னாடி இங்கே கட்டமைச்சிருக்கோம் நாம யாரும் விண்ணப்பம் கொடுத்து இந்த சாதிக்குல இந்த அப்பாவுக்கு இந்த அம்மாவுக்கு பிறக்கணும்னு நம்ம பிறக்கணும் நம்ம ஒரு சிசுவா பிறக்கிறோம் இந்த சமூகம் முத்திரப்பட்டு பிறந்த உடனே ஒரு பிராண்ட் இந்த ஏரியாவில் பிறந்திருக்கலாம் என்ன சமூகத்தில் பிறந்திருக்கலாம் இந்த சமூகம்தான் தான் அவங்க விருப்பம் இல்லாமலே அவளுக்கு ஒரு முத்திரை இந்த சமூகம் பிடிச்சிருக்கு இந்த சாதி என்று குறிக்கும் சாதி தொடர்பான ஒரு கௌரவம் இங்க ஒரு வரக்கு கௌரவம் இந்த கட்டணிக்கு அது உடையாம வந்து இதெல்லாம் தடுக்கணும் அவங்களுக்கு ஒரு சோசியல் இன்செக்டியூரிட்டி இருக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்க வேலைக்கு போறதான தொடர்ச்சி குறைக்கக்கூடியதா இருந்தாலும் பக்கத்துல இருக்கிறவங்க அக்கத்துல இருக்கிறவங்க நம்ம குடும்பத்தை தேவமா பேசுவாங்களே அப்படின்னு சொன்னாங்க அவங்க ஏன் பெத்த பிள்ளையை சொல்ல வேண்டிய தேவை இருக்கு ஏன் தேடி குறுகிய கூலிப்படையை வச்சு கொலை செய்யறாங்க அவங்க மத்தியில உருவாக்கி வைத்திருக்கிற ஒரு பிரம்மை சாதி தொடர்பான சமூகம் தொடர்பான குடும்பம் தொடர்பாக இந்த இந்த சமூகம் ஏற்கனவே ஒன்றை உருவாக்கி கட்டமைப்பூரி ஃபீலிங் ஒரு பாதுகாப்பற்ற உணர்வு தெரிஞ்சு என்னுடைய கௌரவப்படுத்த ஒரே சமூகத்துக்குள்ள காதலிச்சு காதலிச்சுன்னா கூட கௌரவப்படுவாங்க சாதி மட்டும் இல்லையா ஒரே சமூகத்துல ஒரே சாதிக்குள்ள ஒரே தெருவுக்குள்ளே காதலிச்சு போனா அவனை இழுத்துட்டு அப்ப கூட அவன் அவன் எழுத்துட்டு ஓடிட்டானே யாரும் சொல்ல மாட்டாங்க சமூகத்தை யதார்த்தமா இருக்கிறது பெண்களா இழிவா பேசினான் அவனை இழுத்துட்டு ஓடிட்டாரா அவங்க வந்து அரேஞ்ச் மாதிரி விருக்கப்பட்டு பார்த்து சாதகம் பார்த்து திருமணம் நடந்த போய் விசாரிக்காம பையனும் முடிவு பண்ணிட்டாக்க அவ்வளவு பழியும் பெண் விடும் ஓடி போயிட்டா எழுப்பிட்டு ஓடி போயிட்டா இது வந்து சாதி விட்டு சாதி தான் ஒரே சமூகத்துக்குள்ளேயே நிகழ்வு எனவே இது எவ்வளவு நிகழ்கிறது இந்த சமூகம் நமக்கு ஏற்கனவே ஒரு பிரம்மையை இங்கே கட்டமைத்திருக்கிறது இதுதான் உன்னுடைய சமூக கௌரவம் சாதி கௌரவம் குடும்ப கௌரவம் என்ற ஒரு நிலையை அந்த அந்த மேல் இது வந்து ஒரு மேல்கட்டுமான அந்த மாதிரி ஒரு பிரம்மையை உருவாக்கி இருக்கிறது இதை தகர்க்க வேண்டுமானால் அடிப்படையில் இருக்கிற இன்இக்வாலிட்டி என்கிற சமத்துவ மின்மை என்கிற

ஒரு முற்போக்கான சிந்தரை அவர்கள் நல்ல முற்போக்கான சிந்தரையாளர்கள் என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறோம் பாருங்க மதம் கடந்து ரகுமான் ஒளிப்பதிவாளர் முஸ்லீம் தயாரிப்பாளர் தினேஷ் தவி தினேஷ் ஒரு அடையாளத்துக்கு சொல்றேன் ஆனா அவங்களுக்கு அது கிடையாது சொன்னாதான் அந்த புரியும் அவங்க அப்படி பார்த்து சேர்ந்துக்க மாட்டாங்க இதெல்லாம் எவனால முடிகிறது நமக்கு ஒரு நல்ல சிந்தனை முற்போக்கான சிந்தனை பணத்துறை சிந்தனை ஜனநாயக சிந்தனை இருப்பவனால் தான் இணைந்து செயல்படும் திரைப்படங்கிறது பல ஆளுமை உள்ளவர்கள் பல திறமை உள்ளவர்கள் ஒன்று சேர்ந்து உருவாக்கக்கூடிய அதை தயாரிப்பாளர்க்கப்படக்கூடிய தொல்லையை பற்றி சுதந்திர பணியும் சொல்லிக் கொண்டிருந்தார் என்ன கலைப்பள்ளி சேகர் அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார் மற்றவர்கள்லாம் அவங்களுக்கான சம்பளத்தை வாங்கிக்கிட்டு தான் வேலையை செய்யறாங்க நாங்க மொத்தத்தையும் போட்டுட்டு காத்துக்கிறோம் அது டிஸ்ட்ரிபியூஷனுக்கு பிறகு கிடைச்சாலும் கிடைக்கல ஏற்பட்டாலும் ஏற்றுவது யாரும் தயாரிக்கும் செயற்காளர் அவருக்கு என்ன தொகை கொடுத்துறோம் டேரக்டர்னா அவருக்கு என்ன தொகையை கொடுத்துடறோம் ஹீரோ என்னவோ அவருக்கு குடுத்துறோம் ஹீரோயின்க்கு எவ்வளவு கொடுத்துறோம் எல்லாத்துக்கும் போயிருக்கு அந்த தவிர வேலைக்கே வராங்க வீண்டுக்கே வராங்க ஆனா படம் வெளியாகி சென்சாருக்கு போய் ரிலீஸ் ஆகி அதை டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்கி அவங்களுக்கும் தயாரிப்பாளருக்கும் பிறகுதான் இந்த இந்த பிரச்சனை யாரு பேசுவது அப்படின்னு சொல்றாங்க அதுதான் நாம் இருக்கிறோம் எங்களுக்கு நீங்கள் சொல்லணும் எங்களுக்கு தெரியாத மாதிரி பிரச்சனைகள் என்ன அவர் ரொம்ப அருமையாக பண்ணணும் நிறைய விஷயங்கள் இன்னும் பேசப்பட வேண்டிய உரையாட உட்படுத்த வேண்டிய பிரச்சனைகள் நிறைய இருக்கு வரைத்துறையில இது போக்குவாதிகளின் கை ஓங்கிவிடக் கூடாது சனாதன சக்திகளின் கைகள் ஓங்கிவிடக் கூடாது ஒற்றுக்கான சிந்தனையாளர்கள் வேடிக்கை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது என கூட சில கேட்டாங்க இந்த அரசியல் பொறுப்புமே இல்லை ஒரு அரசியல் வாங்க மாதிரி தெரியலையே நீங்க இதுல பேசிக்கிறீங்க அரச டிபிக்கல் பொலிட்டிஷியன் வந்து எப்படி இருக்கணும் உங்களுக்கு தெரியும் அந்த அந்த சிம்டம்ஸ் உங்களுக்கு தெரியலையே நாம வேடிக்கை பார்க்கணும் இருந்தோம்னா குரு சாதியவாதிகளும் மதவாதிகளும் மக்களை வந்து ஊடுருவ வேண்டியது அரசியல் தளமாக இருந்தாலும் கலை உலகமாக இருந்தாலும் எல்லா இடங்களிலும் ஜனநாயக சக்திகளின் துறைகள் ஊங்க வேண்டும் முற்போக்கு சிந்தனையாளர்கள் இங்கு இயக்குநர்களாக கதாமைப்பாளர்களாக ஒளிப்பதிவாளர்களாக இசையமைப்பாளர்களாக கதாநாயகர்களாக கதாநாயகர்களாக இந்த ஊர்கார தம்பி முதல் படம் இங்கே சேவை அறிவித்தானார் அவருக்கு வாழ்த்துக்கள் அந்த ஊரில் தான் படிச்சிருக்கேன் ஏற்கனவே இன்னொரு பத்திரத்திரைப்படத்தை ஒரு பகுதிக்கார்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது இந்த திரைப்படம் நல்ல சிந்தனை உள்ளவர்களால் உருவாக்கப்பட்டு இருப்பவர்களால் மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெறும் வெற்றி பெறும் என்று நான் கம்புகிறேன் நெஞ்சார வாழ்த்துகிறேன் இந்த படம் சமூக பலத்திலும் பண்பாட்ட படத்திலும் அரசியல் படத்திலும் ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நம்பிக்கையோடு வாழ்த்து வாய்ப்புக்கு நன்றி நன்றி வணக்கம்